அம்மா அரசு அமைக்கின்ற பொழுது 100க்கு 32 பேர் தான் உயர்கல்வி படிச்சிருந்தாங்க. மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி, கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த காரணத்தில் கல்வி மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. அதன் மூலமாக 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். அந்த ஆட்சி கால கட்டத்தில் தான் இந்த கல்லூரிகளை திறந்தோம். 67 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், 4 பொறியியல் கல்லூரி, வேளாண்மை கல்லூரி, ஐடி கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரி திறந்த விளைவு 100க்கு 54 பேர் 2019-20 படிச்சாங்க. மத்திய அரசுடைய இலக்கு 2030 அடைய வேண்டிய இலக்கு 2019-20 அடைந்த சரித்திரம் படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பேசுங்க பார்க்கலாம், இப்படி எதையாவது திட்டத்தை கொண்டாந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்னும் கிடையாது. எங்க போய் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தீங்க? அவர் சொல்றார், திரு ஸ்டாலின் அவர் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி படிப்பு கசக்குதுன்னு. கசந்தாவா இவ்வளவு திட்டத்தை கொண்டாடுவோம்? இவ்வளவு பேர் படிக்க முடியும்? இவ்வளவு காலேஜியை கொண்டாந்தது யார்? அதிமுக ஆட்சி. உங்களால மறுக்க முடியுமா?